நம்ம லைஃப்பில் ரொம்ப நாள் பார்த்திங்க அப்படின்னா, ரொம்ப நம்ம தனியாக இருக்கோம், ரொம்ப தனிமையாக இருக்கோம் அப்படின்லாம் நமக்கு ஃபீல் பண்ணும். சில டைம்லாம் பார்த்திங்கன்னா வீடு முழுக்க ஆளுங்க இருப்பாங்க. ஆனாலும் வந்துட்டு நம்ம ந ஒரு நாளுக்கு நிறையா பேரை மீட் பண்ணுவோம். ஆஃபீஸில் நிறைய பேர் கூட பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுவோம். இல்லை நிறைய பேரை வந்துட்டு மீட்டிங்ஸ்க்காக கார்ப்பரேட் மீட்டிங்ஸ் எல்லாத்துலேயுமே மீட் பண்ணுவோம். ஒர்க் பண்ணுற இடத்துல கலீக்ஸ் நிறையா பேர் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் இருப்பாங்க. ஃபோனில் ஆயிரம் கான்டாக்ட்ஸ்க்கு மேலே இருக்கும். ஆனாலுமே வந்துட்டு நம்ம வந்து ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம மட்டும்தான் தனியாக இருக்க மாதிரிலாம் ஃபீல் ஆகும். அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோன்லினஸ் வந்துட்டு ஒரு பெரிய கடல் மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அந்த மனுஷ்யமித்ரன் பார்த்திங்கன்னா ஒரு கவிதை எழுதியிருப்பார், தனிமையின் கடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். எனதோட இந்த தனிமையை வந்துட்டு உன் கைப்பிடி அளவில் வந்துட்டு மட்டும் அள்ளிக்கோ, நான் மற்றதை வந்துட்டு அதை எப்படியாவது நான் வந்து சமாளிச்சிடுவேன் அப்படின்றத வந்துட்டு என்னோட தனிமையை வந்து நீ கைப்பிடி மட்டும் அள்ளிக்கிறப்ப அதை நீ பகிர்ந்துக்கிட்ட அப்படின்ற அந்த கம்பேனியன்ஷிப்பு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த கம்பேனியன்ஷிப்புனால் நான் அதை வந்துட்டு அந்த தனிமையோட மொத்த துயரத்தையுமே வந்துட்டு நான் கடந்துருவேன், அது முழுசாக வந்து நான் குடிச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி எழுதியிருப்பார் அந்த தனிமையின் கடல்கள்ன்ற கவிதையில். அது வந்து ரொம்ப ரிலேட்டடாக இருக்கும். ஒரு கம்பேனியன்ஷிப் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப அழகாக வந்துட்டு சொல்லியிருப்பார். ஏன்னா எல்லா ரிலேஷன்ஷிப்பும் இருந்தாலுமே வந்துட்டு இந்த கம்பேனியன்ஷிப் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப பெக்குலியரான ஒரு விஷயம். அது வந்து நீங்கள் ஃப்ரெண்டுன்னு நேம் பண்ண தேவையில்லை, லவ் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு ஒரு புத்தக நண்பன் மாதிரி, அதாவது ஒரு புக்கோட கம்பேனியன்ஷிப் எப்படி இருக்கும், நம்ம அதை வாசிப்போம், அது வந்து நம்மளை ரியலைஸ் பண்ண வைக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சில மனிதர்களுமே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான மனிதர்கள் வந்துட்டு நம்மக்கிட்ட வந்து அந்த தனிமையை பகிர்ந்துக்கிறப்ப நம்மளோட மொத்த தனிமையுமே வந்து நம்மளால் கடந்து வர முடியும் அப்படின்றத தான் வந்துட்டு நான் அந்த தனிமையின் கடல்கள் மூலமாக அவர் சொல்ல ட்ரை பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி. I got related to that. ஆனால் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி, ஒரு நம்ம ஒரு பார்க்கில் ஒரு பட்டர்ஃப்ளையை பார்த்தோன்னா, ஒரு வண்ணத்து பூச்சி வந்து பறக்கிறத பார்த்தோன்னா, அந்த சில நிமிஷ சந்தோஷங்கள் வந்து அந்த வாழ் அந்த நாளையே வந்துட்டு அழகாக்கும்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு இனிமையான ஒரு நினைவை வந்துட்டு அவர் பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி we can relate to that.